மீனராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ணக்கூடிய யோக பலனை தரக்கூடிய கிரகங்கள், பிரதிகூலமாக அவயோகங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள், அதற்கான தீர்வுகள், உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவையெல்லாம் இப்போது உங்களுக்கு தெரிய வரப்போகிறது. முதல்ல அனுகூலமான யோக பலனை தரக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து தெரியாத வழியில், நீங்கள் எதிர்பாராத வழியிலிருந்து ஒரு நன்மை நடக்கப் போகிறது. பை லக், அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டம்னா என்னென்னா திருஷ்டி, திருஷ்டம்னா பார்க்கக்கூடியது, தெரிந்தது, எதிர்பார்த்தது. அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால் எதிர்பாராதது, தெரியாதது, பார்க்க முடியாதது. அந்த வகையில் ஒரு நன்மை நடக்குங்க. அப்போ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது போல விஷயம் வந்து இந்த மாதத்தில், நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டால் அஷ்டமஸ்தானத்திலிருந்து இது கிடைக்கும். அஷ்டமஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடம். எட்டாம் இடம்னால பெரும்பாலும் நெகட்டிவான விஷயங்களை தான் சொல்லிகிட்டே வருவோம். நான் இப்போ சொல்ல விரும்பலை, வேண்டாம். ஏன்னா முதல்ல இப்போ தான் பாசிட்டிவாக நல்ல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா புதையலுங்க. ஒருத்தருக்கு வந்து புதையல் கிடைக்குதுன்னா எட்டாம் இட தொடர்பு இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, புதையல் எடுக்க போகும்போது உயிராபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அது காவு கேட்கும், பலி வாங்கும் அப்படின்லாம் கூட நீங்கள் திரைப்படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அப்படிலாம் செய்து புதையல் எடுக்கணும்னு போகிறவங்கெல்லாம் கட்டாயம் தண்டனை அனுபவிப்பாங்க, பாபத்தை சுமப்பாங்க. அப்படி க அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். புதையலை பூதம் காக்கும், புதையலை நாகம் காக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்கல்ல. அப்போது ஒருத்தர் புதையல்னால அந்த இடத்துல ஒரு உயிராபத்து இருக்குல்ல, அதான் அந்த எட்டாம் இடம். அதனால் எட்டாம் இடத்துல நிறைய கெடுபலன்லாம் சொல்லலை, இது இதை மட்டும் தொடர்பு வர்றதுனால சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் புதையல் கிடைக்கக்கூடிய யோகம், அதாவது அதிர்ஷ்ட பரிசு. அப்போ நிறைய போய் லாட்ரி வாங்கலாமா, கேசினோக்கு போகலாமா அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நான் சொல்லலை. இப்போ வேலையில் நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதாவது நீங்கள் ப்ரொமோஷன் வேணும்னு ஆசை இருக்கலாம், கிடைக்கும்ட்டுலாம் நீங்கள் நம்பியே இருக்க மாட்டீங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி, அதுக்கான ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுவாங்கல்ல, ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல லிஸ்ட்டு, அதில் உங்கள் பேர்லாம் இருக்காது, அல்லது இருக்குன்றதே உங்களுக்கு தெரியாது. நீங்களே நினச்சிப்பீங்க அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் சில பேருக்கு திருமணம் நடக்கும். சில பேருக்கெல்லாம் திருமணம் பார்க்கும்போது அப்படி இருக்கும். அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னால், ஒரு ஒருத்தருக்கு வந்து பொண்ணு கிடைக்குதுன்னா அந்த பொண்ணு வந்து அப்படி லட்சணமாக இருப்பாங்க, சாமுத்திரியா லட்சணத்தோடு ஒரு கதாநாயகி போல் இருப்பாங்க.